அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குரு. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். உங்களிடம் தேசபக்தி பாடலை ஒன்று பாடப் போகிறேன், கேளுங்கள். தாய் மணிக்கொடி, தாய் மணிக்கொடி சொல்லு ஜெய் ஹிந்த். தாயம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லு ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் இந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் இந்திய தேசம் இது. காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வண்ணம் பல வண்ணம், நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவைகள் பல ஒன்றோ, வானம் ஒன்றல்லோ. தேகம் பலவாகும், நம் ரத்தம் ஒன்றல்லோ. பாஷைகள் பல ஒன்றோ, வானம் ஒன்றல்லோ. தேகம் பலவாகும், நம் எண்ணம் ஒன்றல்லோ. தே- பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா. வாட்டல் கொண்டு வந்தால் இது தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம், எங்கள் கண்ணீர் வீரனுங்கள் எங்கள் தேசமே. இத்தி இழந்து வந்து எங்கள் தேசமே. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லு ஜெய் ஹிந்த். தாயும் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லு ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் இந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் இந்திய தேசம் இது. காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.